அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம் நாட்டிற்கு 50% வரி விதித்தது மற்றும் H-1B விசாவின் கட்டணத்தை உயர்த்தி இந்திய ஐடி ஊழியர்களை அமெரிக்காவிற்கு செல்வதை தடுப்பது உள்ளிட்டவற்றிற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஒரு முக்கிய அறிவிப்பை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டிருக்கிறார். ரயில்வே துறையில் மைக்ரோசாப்ட், கூகுள் உள்ளிட்ட அமெரிக்க நிறுவனங்களின் பிளாட்ஃபார்ம்களை பயன்படுத்துவதற்கு பதில் இந்தியாவின் ஜோஹோ நிறுவனத்தின் பிளாட்ஃபார்ம்களை பயன்படுத்த உள்ளதாக மத்திய ரயில்வே மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையின் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அதிரடியாக அறிவித்திருக்கிறார். உள்ளூர் பொருட்களை அதிகமாக பயன்படுத்த வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வைத்த கோரிக்கையை ஏற்று அஸ்வினி வைஷ்ணவ் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். நான் ஜோஹோவை நோக்கி நகர்கிறேன். எனது டாக்குமெண்ட்ஸ், பிரசன்டேஷன் உள்ளிட்டவைகளுக்கு ஜோஹோ நிறுவனத்தின் பிளாட்ஃபார்மை பயன்படுத்த முடிவு செய்திருக்கிறேன். அதேபோல பிரதமர் மோடியின் சுதேசி அழைப்பில் அனைவரும் சேர்ந்து இந்திய தயாரிப்பு மற்றும் சேவைகளை பயன்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இதனை ஜோஹோ நிறுவனத்தின் நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு நன்றி தெரிவித்து வரவேற்றிருக்கிறார். இது பற்றி அவர் தனது எக்ஸ் பக்கத்தில், நன்றி சார், கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக உழைத்து வரும் எங்கள் இன்ஜினியர்களுக்கு பெரிய மன உறுதியை இது வழங்கும். நாங்கள் உங்களை பெருமைப்படுத்துவோம், நம் தேசத்தை பெருமைப்படுத்துவோம், Jaihind என்று கூறியிருக்கிறார். இதனால் அமெரிக்காவைச் சேர்ந்த கூகுள் நிறுவனம் சற்று ஆட்டம் கண்டிருக்கிறது. ஏனென்றால் உலக மக்கள் தொகையில் 150 கோடி மக்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள். அவர்கள் பயன்படுத்தும் பிரவுசர் என்றால் அது கூகுள் தான். தற்போது அது ரயில்வே துறையில் மாற்றப்பட உள்ளது. இந்தியாவில் மக்கள் அதிகம் பயன்படுத்தும் போக்குவரத்து துறை ரயில்வே துறைதான். எனவே அதில் முதலில் மாற்றம் கொண்டு வந்தால் காலங்கள் செல்ல செல்ல அனைவரும் தமிழனின் தயாரிப்பை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் திட்டம். மேலும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறிய ஜோஹோ நிறுவனம் தமிழகத்தைச் சேர்ந்த ஸ்ரீதர் வேம்பு மற்றும் டோனி தாமஸ் ஆகியோரால் கடந்த 1996ஆம் ஆண்டு சென்னையை தலைமையிடமாக கொண்டு தொடங்கப்பட்டது. மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் மைக்ரோசாப்ட் ஆபீஸ் 365 மற்றும் கூகுள் ஒர்க் ஸ்பேஸ் போன்ற தயாரிப்புகளை ஜோஹோ நிறுவனமும் ஜோஹோ ஒர்க் பிளேஸ் மற்றும் ஜோஹோ ஆபீஸ் சூட் வழங்கி வருகிறது. இப்போது இந்த ஜோஹோ நிறுவனம் தற்போது முன்னணி ஐடி நிறுவனங்களில் ஒன்றாக வளர்ந்து நிற்கிறது. இந்த நிறுவனம் business, planning, email, HR, accounting, CRM, project management உள்பட 80க்கும் அதிகமான கிளவுட் அடிப்படையில் டூல்ஸ்களை வழங்கி வருகிறது. அது மட்டுமின்றி ஜோஹோ தொடக்கம் முதலே மேட் இன் இந்தியா கொள்கையை கொண்டுள்ளதோடு கிராமப்புற மாணவ மாணவிகளை ஐடி துறையில் ஜொலிக்க வாய்ப்பு வழங்கி வருகிறது. இதனை அடிப்படையாக வைத்து தென்காசி மாவட்டம் மத்தளம்பாறையில் உள்ள ஜோஹோ ஐடி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த ஜோஹோ நிறுவனம் ஆண்டிற்கு $1 பில்லியன் வருமானத்தை ஈட்டி வருகிறது. தமிழ்நாடு மட்டுமின்றி நாட்டின் பல்வேறு இடங்களில் இந்த நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. அமெரிக்காவிலும் கூட இந்த நிறுவனம் இயங்கி வருகிறது. ஜோஹோ நிறுவனத்தின் தயாரிப்புகளை 150க்கும் அதிகமான நாடுகளில் 100 மில்லியன் பேர் பயன்படுத்தி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.